Hi friends, welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான முறையில் vim bar வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த சோப்பை எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் நமக்கு தேவை, நான் அளவு முறைகளை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டாக காஸ்டிக் சோடா ஐம்பது கிராம் அளவில் எடுத்திருக்கேன். லெமன் ஃப்ளேவரில் சபீனா பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் காஸ்டிக் சோடா எடுத்தோமோ அதே டம்ளரில் அஞ்சு மடங்கு பாம் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு செய்முறையை பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் காஸ்டிக் சோடாவை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த டம்ளர்லேயே ரெண்டரை மடங்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு காஸ்டிக் சோடா நல்லா கரையிறது வரைக்கும் நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைஞ்சதும் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ முழுமையாக நல்லா ஆறிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அஞ்சு டம்ளர் அளவு பாம் ஆயில், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாம் ஆயிலை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விஸ்கு வச்சு பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகும், ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட பிளெண்டர் இருக்குது. இப்போ லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பிளெண்டரால் நல்லா ஷேக் பண்ண போகிறேன். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வரணும், இந்த ஸ்டேஜுக்கு வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நாம். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லெமன் ஃப்ளேவர் சபீனாவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் சோப் நல்லா ஷைனிங்காக கிடைக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி திரி திரியாக ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு கட்டிகள் இல்லாமல். இந்த ஸ்டேஜில் நான் கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன், க்ரீன் கலர். காஸ்டிக் சோடாவோட நம்ம எந்த கலர் சேர்த்தாலும் அது வேறு மாதிரியான கலர்ஸில் தான் நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பாக்ஸில் இதை ஊற்றி வச்சுக்க போகிறேன். இந்த பாக்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
இந்த சோப்பை நம்ம உடனடியாக பயன்படுத்தக்கூடாது. நாற்பது நாள் கழித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ளேயே யூஸ் பண்ணிவிட்டு கைகள்லாம் அரிக்க ஆரம்பிச்சிரும். ஏர் பபிள்ஸ் இல்லாமல் டேப் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. நம்மளுடைய சோப்பு இப்போ சூப்பராக தயாராகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போலவே கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சோப்பு எப்படி இருக்குன்னு டிமோல் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.